ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika, சித்தி, தன்வந்த்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து இவங்க ஏதாவது சாப்பிடணும் போல சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்போ எங்களோட பழைய vlog எல்லாம் சுருதி வந்து பார்த்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து நம்ம இந்த மணாலி போனப்போ அதுக்கப்புறம் முன்னொரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மோமோஸ்லாம் பண்ணியிருக்கோம். இதை ஒரு தடவை செஞ்சு கொடுத்துருக்கா அப்படின்னு சொன்னனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு போய் டக்குன்னு போயிட்டு மோமோஸ் செய்யறதுக்கான தேவையான ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு.
இங்க பாரு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு எங்களோட டின்னர் vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க.
ஹாய் சொல்லிடு. ஹாய்.
மோமோஸு வெரைட்டி வெரைட்டியாக பண்ண போகிறோம்.
மோமோஸ்
என்னெல்லாம் பண்ண போகிறோங்கிறத வீடியோக்குள்ள வந்து பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் சொல்லிடு. ஹேய்.
அவன் பிஸ்கெட் சாப்பிட்றதுல குசியில் இருக்கான்.
சொல்லிட்டான்.
ஹாய் சொல்லிட்டான்.
Soya sauce, tomato sauce,
என்ன வாங்கணும்?
soya sauce, tomato sauce சாஸ்ன்னு இருக்குது.
soya
Soya sauce, tomato sauce,
எதுக்கு
momos சிக்கனில் கொஞ்சம் வெங்காயம் எடுத்துக்கலாம்.
வாங்கணுமா?
ஃபஸ்ட்டு
வெங்காயமா? பெரிய வெங்காயம்.
வெங்காயம் எவ்வளோண்ணா கிலோ? முப்பத்தி ரெண்டா? இது வீடியோ எடுக்கிறேன்ட்டு இங்கிலீஷ் எல்லாம் வருது துறைக்கு. வீடியோ எடுக்கூடாதுங்கிறது இங்கிலீஷ்ல சொல்றாரு, இங்கிலீஷ்ல தட்டி தூங்குறாரு.
சும்மா கறியை மட்டும் பத்து ரூபாய் என்ன பண்றது?
பிஸ்கெட் சாப்பிடுறதுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை காமிக்கட்டுமா?
அம்மா, அக்காலாம் சைனீஸ்மா, நான்லாம் இந்தியாமா.
எங்க தண்டனுக்கு இப்படி குத்தி கொடுக்கணுமா?
பாருங்க, அதெல்லாம் அப்படியே.
ஃபர்ஸ்ட் உடைச்சுக்கணும்.
எங்க போய் குத்துறதோ தெரியும்.
சித்தி, நீங்க இது உடைக்காம அப்படியே உள்ள சொல்றீங்க.
உடைச்சிட்டு கையில
இந்தாம்மா, இந்தா
எனக்கு ஒரு
வச்சுக்கணும்.
இந்தா
எனக்கு ஒரு எப்படின்னு தெரியும்.
இதுல ஸ்பூன்ல வச்சு
தன்வந்த், நான் குத்திட்டேன், சாப்பிடு. ம்.
சித்தி
பாப்பாங்க தான் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆமா தானே?
ஆ, எங்க சோபிகா தான்.
கூட கூட அக்கா குத்திக்கிறேன்.
சரி சாப்பிடுங்க, நான் டக்குன்னு போய் வேலையை பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாம் நினைப்பீங்க இப்போ இத்தனை ஐட்டம் செய்யணும்னா எவ்வளோ பாத்திரம் செய்யணும், என்ன பண்ணுறது, எப்படி எவ்வளோ நேரம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் எனக்கு ஆகாது. ஏன்னா நான் அமேசான்ல இருந்து இந்த அகாராவோட மல்டி குக்கர் வித் ஸ்டீமர் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம மோமோஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா நூடுல்ஸு, எக்கு, கேக்கு, இது எல்லா ஐட்டத்தையும் இப்போ வந்து நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். இன்னைக்கு இந்த அகாரோவோட மல்டி குக் கெட்டல் வித் ஸ்டீமர்ல தான் பாத்தீங்கன்னா நான் சமைக்க போறேன். இந்த கெட்டல் பாத்தீங்கன்னா நமக்கு டூ இயர் வாரண்டியோட வருது. ஒரு மேனுவல் புக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த கெட்டலுக்கு கிளாஸ் லிட்டு கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் பவுல் கொடுத்துருக்காங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டீமர் பாட் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இதோட கிரில் ரேக்கும் எக் ரேக்குமே வருது. Three sixty degree detachable power base கொடுத்துருக்காங்க. இந்த கெட்டலோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ லிட்டரு. இதோட பவர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ். இந்த கெட்டலோட இன்னர் சைட் பாத்தீங்கன்னா நல்லா அகலமா ஸ்டீல்ல கொடுத்துருக்காங்க. நம்ம யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஈஸியா வந்து நம்ம கழுவிக்கலாம். அவுட்டர் சைட் பாத்தீங்கன்னா நமக்கு பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்கு. இதுதான் பாத்தீங்கன்னா பவர் சுவிட்ச்.
இருக்காங்க.
டெம்பரேச்சரை ரெண்டு லெவல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கெட்டல்ல பாத்தீங்கன்னா மினிமம் மேக்ஸிமம் அளவும் கொடுத்துருக்காங்க.
இத
ஹேண்டில் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளான ஹேண்டில் கொடுத்துருக்காங்க.
இது லைட் வெயிட்டாக தான் இருக்குது. இப்போ அந்த கெட்டலில் பார்த்தீங்கன்னா மினிமம் லெவல் வந்து நான் வாட்டர் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து எக்கை வந்து பாயில் பண்ண போகிறேன். இது மல்டி குக் கெட்டல்ங்கிறனால பேச்சுலருக்கும் ஸ்கூல் கிட்ஸுக்கும் ஏன் ட்ராவல் பண்ணுறப்போ நமக்கு கூட பயங்கர யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் இது. இப்போ எக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பாயில் ஆகி வந்துருச்சு.
இந்த கெட்டலில் பார்த்தீங்கன்னா நம்ம டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து நூடுல்ஸ் வச்சுட்டு மேலே ஸ்டீமரில் வந்து வெஜிடபிள்ஸை வச்சுருந்தேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக குக் ஆகி வந்துருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கெட்டல்லையே கேக்குமே நான் வந்து பண்ணி பார்த்தேன். அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருந்தது.
கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸ்டீமரில் மோமோஸுமே பண்ணி பார்த்துருந்தேன். நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருந்தது. உங்களுக்கு இந்த அகாராவோட multi cook kettle with steamer வேணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
சிக்கன் மோமோஸ் தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு அரை அரை கிலோ சிக்கனை பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கோம். அன்றைக்கி மட்டன் செஞ்சோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து சூப்பராக வந்து கொத்தி வாங்கிட்டு வந்தாச்சு. ஓகேவா? ஒரு அரை கிலோ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நம்ம கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கோம். மைதா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரு கால் கிலோ தான் யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இது முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மோமோஸ்க்கு தேவையான ஐட்டம். வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், அவ்வளோதான் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மோமோஸில் மிக்ஸ் பண்ண வேண்டிய ஐட்டம். அப்புறம் சோயா சாஸும் தக்காளி சாஸும் பார்த்திங்கன்னா நம்ம சோ மோமோஸ்க்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லை இங்கிலீஷில் இருக்கிறனால வந்து தொலை மாட்டேங்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து சட்னி செய்ய போகிறோம். அதாவது மோமோஸ் நம்ம வந்து தொட்டு சாப்பிடுவோம் இல்லைங்க, ஒரு சாஸ்.
தொட்டு சாப்பிட்றதுக்கு ஆ
ஆ அந்த சாஸ் தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே பண்ண போகிறோம். அதுக்கு வேற ஒன்றும் பெருசாக இல்லை. பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு மூணு வரமிளகா, அப்புறமா ஒரு மூணு தக்காளி. இந்த மூணு தக்காளி வந்து இப்போ வந்து நம்ம கட் பண்ணணும். எப்படி கட் பண்ணணும்? இப்படி கட் பண்ணணும். மேலே லேயர் மட்டும் இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி மேலே தோல் வந்து வேக வச்சு உரிக்கணும்.
மேலே தோலை உரிக்கணுமா?
அதுக்கு தான் கட் பண்ணுறேன். கண்டுபிடிச்சிட்டாரு எங்கள் வீட்டுக்காரர். இப்போ இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். தண்ணி பிடிச்சிக்கலாம். நல்ல தண்ணி நல்ல தண்ணியை சேர்த்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இதை அப்படியே நம்ம வேக விட்டுடலாம். இப்போ நம்ம சட்னிக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ண போறோம்னா சிக்கனை வந்து மோமோஸ்க்கு ரெடி பண்ண போகிறோம். மாவு வந்து பிசைய போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி வந்து சூப்பராக வெந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம இந்த தோலை வந்து உரிக்கணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வெந்துட்டு இருக்கு. முட்டை வெந்த உடனே அடுத்ததான் நம்ம அடுத்த ஐட்டம் செய்ய வேண்டியதான், நூடுல்ஸ் செய்யணும்.
நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த தோல் அப்படியே உறிஞ்சிட்டு வந்துடும்.
அந்த தோலை உரிச்சிட்டு தக்காளி சட்னிக்கு அப்படியே தானே போட்டு தக்காளி சட்னி ஆட்டுவீங்க?
ஏங்க இது தக்காளி சட்னி தான், நம்ம தோசைக்கு சாப்பிட்ற தக்காளி சட்னி இல்லை, மோமோஸ்க்கு சாப்பிட்ற தக்காளி சாஸ் சட்னி.
ஆ, சாஸ் மாதிரி இருக்குமா?
ஆமாம், அந்த ஒரு மாதிரி டேஸ்ட் வரும். வர வைக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. உடனே எப்படிங்க வரும்? எல்லாம் பண்ணாதானே வரும். சரி, மோமோஸ்க்கு ஃபஸ்ட்டு மைதா மாவு எடுத்துக்கலாம். இன்றைக்கி மைதாவில் தான் நான் செய்ய போகிறேன். எவ்வளோ எடுக்கிறது?
போதும் போதும் போதும்.
ஆ, இந்த சிக்கனுக்கு இது கரெக்டாக இருக்குமா?
ம். ஆ.
சிக்கன் ஸ்டஃப்பாக தானே வைக்க போகிறோம். போதும்னு நினைக்கிறேன், ஒரு கால் கிலோ அளவுக்கு. ஆ, இந்த மைதா மாவில் பார்த்தீங்கன்னா நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம் லைட்டாக.
ம். உப்பெல்லாம் கம்மி கம்மியாக போடு.
சரி போதும். ம், தூள் உப்பு சேர்த்துக்கலாம். முன்னோரு டைம் ஒரு செஞ்ச ஞாபகம் இருக்கா?
ம்.
ஒரு நாளைக்கு முன்னாடி செஞ்சோன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கடையிலே தான் வாங்கி சாப்பிட்றோம். நமக்கு வேலை ஜாஸ்தி ஆகுமோன்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். ஆனால் இப்போ இந்த மாதிரி நமக்கு இருக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே குண்டாவில் எல்லா வேலையும் முடிச்சிடும். நமக்கு நிறைய வேலை இருக்குது அந்த குண்டா.
பாத்திரம் கழுவு பாத்திரம் கழுவுற வேலை மிச்சம்.
அதுதான். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது நம்ம இந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தணும். நம்ம முன்ன செஞ்சப்ப என்ன வெஜ் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை இல்லைங்க.
நான்வெஜ்ஜில் என்ன செஞ்சா?
ஆ, ஏன் நான் வெஜ் செஞ்சு எப்போ செஞ்சேன்னு கேட்குற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன்.
எப்போ செஞ்சோம்?
என்ன பண்ணுறது, இதெல்லாம் நம்மளோட திறமை. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட மோமோஸ்க்கு மாவு ரெடி. செஃப்பெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க, அபுஸ்கு புஸ்கு புஸ்கா அபுஸ்கா அப்படிம்பாங்க.
ம்.
சரி, நம்ம குண்டால போட்டு வச்சுக்கலாம். நான் செஃப் இல்லை, இதில் போட்டு வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும்.
ஆ ஆ.
க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இந்த கேப்பில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுலேயே வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு அப்புறமா பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி, சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிடணுமா?
ஆமாம், அதாங்க மோமோஸு. இது ஒரு உனக்கு வணக்கணுமோ அதான் மறந்து போச்சு.
வணக்கணுமா?
இல்லை, வேக வைக்கிறது தானே, ஸ்டீமர் தானே.
சரி, இது வெந்துடும்.
இது போட்டு உப்பு போட மறந்துட்டேன்.
கம்மியாக மட்டும் போடு.
ஏங்க நான் உப்பு போட்டால் மட்டும் கம்மியாக போட்டு போடுங்கிற? ஏன்னா அவ்வளோ நம்பிக்கையா?
உனக்கு வாய் மட்டும் நீளம் இல்லை, கையும் கொஞ்சம் நீளம் தான். அள்ளி அள்ளி கொ- கொட்டிடுற.
ஏ நீ வாழ வாய் பேசுற. இந்த இடத்த நான் கட் பண்ணிடுவேன். சரி
சரியான ஆளு நீ. சரி சரி, உப்பு போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். சோயா சாஸ் வந்து இப்போ இந்த டைப்பில் நம்ம வந்து ஊற்றணும். உனக்கும் வாய் ஜாஸ்தி, இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடு. முடிஞ்சால் க ஒத்த கையில் ஓப்பன் பண்ணு. ஓப்பன் பண்ணிட்டியா? முடியல ரெட்டை கையில் ஓப்பன் பண்ணு. சோயா சாஸ் வந்து நம்ம சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம்.
இது என்ன கருப்பு கலரில் இருக்கு?
அதாங்க சோயா சாஸு. அந்த கலர் மாறுது பாருதா. இந்த ஃப்ரைட் ரைஸில் ஒரு கலர் மாறும்ல, அது ஊற்றுனதும் கலர் மாறும், தெரியுதா?
ஆமாம். ஓ
இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு நம்ம மேக்னேட் பண்ணி அப்படியே வச்சிடலாம் கொஞ்ச நேரத்துக்கு.
சரி, குண்டா கொஞ்சம் பெரிய குண்டான வச்சுக்கலாம்ல, எதுக்கு சின்ன குண்டா வச்சுருக்கீங்க?
அதை தான் இப்போ ஒரு செகண்ட் அப்படியே மனசில் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். லைட் ஏதோ நம்ம நைட்டு அப்படின்னு சொன்னாதான் என் முகம் தெரியும். ஆமாவா இல்லையாங்க? உன்னை போய் இதான் சோபிகா அப்படின்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆமாம்,
என்னம்மா
ஓரமாக உட்காந்துட்டா போகிறேன்.
ஆ, ப்ரும் ப்ரும் போலாமா?
வா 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 போகலாம்.
வா, ப்ரும் ப்ரும் போலாம்.
தன்வந்த் இங்க பாரு, தன்வந்த் இங்க பாரு.
முட்டை முட்டை.
டன் டனக்கடு டன் டனக்கடு டன் டனக்கடே. சுடுது, கொஞ்ச நேரம் ஆறுட்டா சுடுது. எங்கம்மா போற?
ப்ரும் ப்ரும் போலாமா?
எங்க தன்வந்தோட சைக்கிள் ரேட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபா தானுங்க.
ஆ
ஆயிரத்தி அறுநூறு ரூபா அந்த பைக்கு.
பைக்கில் அது பேர் புல்லட் பின்னாடி எழுதிருக்கு.
ஆ புல்லட், அது வந்து புல்லட். எங்க தன்வந்த் கிட்ட நீங்க சைக்கிள்னு சொல். தன்வந்த் அது பேர் ட்ரு ட்ரு சொல்லு, பும் பும்
ப்ரும் ப்ரும்
அம்மா, நீ சொல்லுமா, டு டு சொல்லு.
ட்ரும் ட்ருன்னு சொல்லு. அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஓட்டுறதுக்கு கூட்டு போமா. டெய்லி எங்க சோபிகா ரித்திகா ரெண்டு பேர் தான் அவனை சைக்கிள் ஓட்ட கூட்டு போறாங்க.
ப்ரும் ப்ரும் போலாமா?
சரி ரைட் வாங்க, அவ்வளவுதான்.
வா, ப்ரும் ப்ரும் போலாம்.
இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட வண்டி இங்க நிக்காது.
பாய்.
சுருதி அன்னைக்கு உடனே நீ வேகமா பாய் வச்சு அவனை அமுச்சு விட்டுற. எப்படா
ரெடி ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு.
அவன் தூங்குவான். அவன் நமக்கு நம் சின்னவன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பாலை குடிப்பான், தூங்குவான். இப்போ வேற குப்புற உழவு பழகிட்டானா தொப்புக்கு தொப்புன்னு திரும்பி படுத்துட்டு கதக்கிக்கிட்டு இவனுக்கு இதே வேலை தான். தொட்டில போட்டு இந்த கப்ப குச்சி வச்சுட்டோம்னா அவன் எங்கேயும் திரும்புறதுலாம். அப்பயும் அந்த ஒரு பக்கமா படுத்துக்கிறாங்க.
ம்
அப்படி தூக்கம் வரும்.
நைட்டு ஃபுல்லா இப்படிதான் படுக்கிறானா.
அப்படியா?
இந்த குப்புற குப்புற அப்படியே படுத்து தூங்கிடுறானா.
ஆ
நான் சொன்ன சுருதி திருப்போடு சுருதி வயிறுலாம் வலிக்கும் அப்படின்னு.
நான் அப்பப்ப திருப்பி போட்டுட்டே தான் இருக்கேன்.
காலையில அவங்க சுருதி வீட்டுக்காரர் பாக்குற வீடு வீடு திருப்பிட்டு இருக்காரு. சரி மேகுது பாருதான் நூடுல்ஸ்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னிக்கு நம்ம இந்த மேலே இருக்கிற தக்காளியை இப்படி எடுத்தால் வந்துடும். இங்கே பாரு,
ம்
ஆ இதே மாதிரி நம்ம எல்லா தக்காளியும் உரிச்சு நான் எப்படி இந்த மாதிரி சூப்பராக சமைக்கிறேன் கொஞ்சம் பாராட்டுறது
ஐயா, அது நீ சொல்ற.
பாராட்டுவாங்க பாராட்டுவாங்க.
சொல்லி பாரு. என்ன அந்த புள்ள வரவே மாட்டேங்குது.
ஏய் சுருதி கூப்பிட்டு அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கல எப்படி சமைக்கிறது, எப்படி சமைக்கிறதுன்னா வேலை வைக்க வேணாம், கிட்ட நிற்க வச்சு எப்படி சமைக்கணும்னு சொல்லிக் கொடு.
கேட்டால் ரெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்குது. ஆ சுருதி வா.
வீடியோ பாக்குறேன், வீடியோல பாக்குறேன்.
ஆ
வீடியோவில் பார்த்து நீ கற்றுக்க முடியாது முடியா, அது உங்கள் அக்கா சொல்லி தருவான்.
ஒடியா, உனக்கு சமைப்பது எப்படி என்று சொல்லி குடிக்கிறேன்.
செல்லு வச்சுட்டு ஓடியா.
இது ஒரு நல்லா வெந்துருச்சுதா?
இது இப்போ என்ன பண்ண போறோம்னு சொல்லி பார்க்கலாம்.
நீ சொன்னாதான் தெரியாது, சொல்லு.
இப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்?
மோமோ செய்யணும் எப்படி நீ தான் சொல்லி கொடு.
மோமோஸோட இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்?
சொல்லு என்ன பண்ணணும்.
அரைக்கணும். அவ்வளோதான்.
அவ்வளோ, இது ஒரு வேலை.
இது என்ன சட்னின்னு உனக்கு தெரியுமா?
தக்காளி சட்னி
சரி ஓகே, இது எப்படி செய்யணும்னு உனக்கு தெரியுமா?
அரைச்சா தக்காளி சட்னி ரெடி.
சரி, இப்போ வந்து நம்ம இந்த கேப்லேயே, ஆமாம், இது நூடுல்ஸ் வேகிற கேப்லேயே நம்ம வந்து மோமோஸும் அரைச்சிடலாம்.
காய்ச்சிடலாம்.
இந்த ப்ளக் பாயிண்ட் போட முடியுமாங்க?
ஆ போடலாம் போடலாம்.
போடலாம்.
ஆனால் அது ஒரு ஒரு சைடு ஒரு சைடு ஒரு சைடு நவுத்தி தான் போடணும் தான்.
இன்னைக்கு தான் ஹவுஸ் ஓனர் சரி கொடுத்துட்டு போனாங்க. சரி பண்ணி திரும்ப பிச்சு விட்டுனா ஹவுஸ் ஓனர் நம்மள வந்து பிச்சுடுவாங்க. இப்போ எதை வச்சு தூக்குறது? நான் கரண்ட்லலாம் விளையாட இது பண்ணுறது
ஆஹா, இது
சிக்குச்சி
இரும்பெல்லாம் ஆமாம் இருக்கக்கூடாது.
அதில் தெளிவாக இருக்காது. குச்சி டூ டூத் பிக் இருக்குங்க.
பேனா அந்த மாதிரி இருக்கலாம்.
அதுல என்ன பிள்ளை இரும்பு இருக்கு? பைத்தியக்காரி
இரும்பு இருக்க அந்த பென்சில் தான்.
ஏய் அதில் அது வைக்கணும்.
பேனாவில் இதுல
இந்தா
ஆஹா
இல்லை வேணாம், உடஞ்சிட்டு போயிடலாம்.
அது உடஞ்சிடும். க இது இருக்கு பாரு, டெஸ்டர் இருக்கு பாரு, அதாவது
என்னது?
டெஸ்டர்.
அவுத்து அவுத்து. ம்
நானே ஒரு அறிவாளி. மாமா என்கிட்ட வந்து நான் வேலை தரங்காம பற்றி வசதி. மாமா வந்து எனக்கு எதுவுமே தெரியாது நினச்சிட்டு இருக்காரு. என்ன சொல்லி பண்றது? இந்த மாதிரி என் மேலே ஓட்டும். சொல்லு வா வா, எப்படி அரைக்கிறது? மிக்சியில் அரைக்க சொல்லி தரேன். தக்காளி பழத்தை தக்காளி பழத்தை இந்த மாதிரி மூணு தக்காளி போட்டுக்கணும்.
மிக்சியில் அரைக்க எனக்கே தெரியுமே. போடணும், வரமிளகா பூண்டு சீரகம் போடணும்.
சீரகம்லாம் நான் போடவே இல்லை பிள்ளை.
அதெல்லாம் போட்டால் தக்காளி சட்னி.
இது தக்காளி சட்னி இல்லை,
ம்
சாஸ், தக்காளி சாஸ்.
சாஸு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். காரமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க.
காரமாக இருக்குமா? உப்பு போட்டியா? உப்பு
உப்புலாம் போடல இன்னும். இருங்க, எல்லாத்துலயும் உப்பு போட்டா எப்படிங்க? ஏ காரம் அடிக்குது.
ஏ தட்டுறேன், அப்பதான் குறையாது.
இந்த மாதிரி ஊற்றிட்டேன். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா தட்டி போடணுங்க.
ம்.
ஆனால் நான் இஞ்சி பூண்டு போட்டால் நம்ம வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாஸ் ஊற்றிக்கலாம். சாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ம்
சட்னிக்கு எதுக்கு சக்கரை போட்டுட்டு இருக்க?
ஏய் இது வந்து சட்னி இல்லைங்க, தோசைக்கு சாப்பிட்ற சட்னி இல்லை, மோமோஸ் சட்னி.
ஆ
சுருதி தான் நான் அப்படி சொல்லுச்சுன்னா நீ அப்படி சொன்ன.
நான் சொன்னது கரெக்ட், மாமா சொன்னது.
அப்புறம் அதை மூடி எங்க, அதை மூடி எங்க இங்க இருக்கு. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அது கொஞ்சம் அப்படியே சுண்டட்டும். அவ்வளோதான் இதோட வேலை. இதுல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக உப்பு கலந்துருக்கும். நம்ம உப்பு, நாட்டு சர்க்கரை, தக்காளி, பூண்டு, மிளகா.
உப்பு போட்டு சர்க்கரை.
இஞ்சியும் பூண்டும் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு போட்டு தாளிச்சிட்டு இந்த சாஸ் ஊற்றுறப்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த பிள்ளைங்க திங்காது, நானும் திங்க மாட்டேன், அதனால தான்.
சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, பிள்ளைங்களுக்கு பசி எடுத்துச்சு.
ம்.
இப்போ இந்த முட்டையும் இந்த நூடுல்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பிட கொடுக்க போகிறோம். நல்லா சாப்பிடு சாப்பிடு.
தன்வந்த நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
இவன் வேற ஆப்பு சாப்பிட தூங்கிடுவானே.
ஆ, இவன் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகிடும். ஆ, ஒவ்வொன்றா எடுத்து ஒவ்வொன்றா கிள்ளி கிள்ளி.
அவன் என்னமோ பண்ணி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பசிக்குதுன்னு சொல்லாம இருந்தா சரி சாப்பிட்டு.
ஆ.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
ரியாக்ஷன் குயினா வருவாங்க இவன்.
ஆ.
ம் ஆ கிங்கா வருவான், மறந்துட்டேன்.
ரியாக்ஷன் கிங்.
சரி அவ்வளோதான்.
You girl is the queen.
இதை சாப்பிட்டு டக்குன்னு நம்ம அடுத்தது மோமோஸ் செஞ்சிடலாம். பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவு வந்து நல்லா ஊறிடுச்சு, சிக்கனும் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு மோமோஸ்க்கு மாவு வந்து திரட்டிக்கலாம். இந்த அளவுக்கு பண்ணால் போதும். நல்லா இப்படி பண்ணிவிட்டு நம்மளோட அந்த வெறும் மாவு கொட்டி வச்சுருக்கேன், இதுலேயும் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு. இந்த சப்பாத்தி கட்டையை போட்டு நம்ம இது பண்ணிடலாம். ம்
ம்
சுருதி வா சுருதி, உனக்கு சொல்லி தரேன், உங்கள் வீட்டுக்காரருக்கு போய் செஞ்சு தருவேன். சப்பாத்தி மட்டும் நமக்கு ரவுண்டு ஷேப்பில் வர மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது மிஷின் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் மிஷின் இருக்குல்ல.
ம்
ஓகே, இப்போது இந்த மாதிரி நம்மளோட இது இருக்கிறப்போ இதில் வந்து நம்ம சிக்கன் குட்டி சிக்கன் வச்சுக்கலாமா? போதும் சிக்கனை.
ம்
ம் சிக்கனை வச்சுட்டு இதை வந்து நம்ம அழகாக மடிக்கணும், டிசைன் போட்டு. இன்னைக்கு கூட ஒரு மடிப்பு பார்த்தேன், இப்படி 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 மடித்தாங்க.
ஆ, அப்படி தான் முடிக்கணும். மோமோஸ் முடிக்கிறது இப்படி தான்.
எனக்கே தெரியாது அந்த மாதிரி வரல.
ஓ, இது குண்டு மோமோஸா?
ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் உடனே அதை சமாளிக்கிறாரு பாருங்க. அங் ஆ
இல்லைல்ல, இது குண்டு மோமோஸ். இன்னொன்று வந்து இந்த லென்த்தாக வரும்ல, அது ஒரு மோமோஸ்.
ம்
ஆ
இந்தா இப்படி இது ஏதோ ஒரு வகையில் ஒரு மோமோஸுங்க. இந்தா ஓகேவா?
ஆ ஆ சூப்பர்.
இந்த மாதிரி நான் எல்லா பீஸையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன்.
ஆ சூப்பர்.
அடுத்த
எங்கேயோ ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்துருக்குறேன்.
எங்கள் வீட்டுக்காரர் நினைக்கிறாரு, சின்னதுலேருந்து நம்ம தான் அந்த பிள்ளை வளர்த்துறோம், எங்கே போய் கற்றுக்கு வந்துச்சு அப்படின்ட்டுங்க.
ஆமாம்.
எப்படின்னு எனக்கும் தெரியாதுங்க.
ஆ
எனக்கு இப்போன்னு இல்லைங்க, நான் ஸ்கூல் போயிட்டு இருந்தேன் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி.
ஆ ஆமாம்.
அப்போவே பார்த்தீங்கன்னா இந்த புக்கிலலாம் சமையல் குறிப்பு இருக்கும் தெரியுமா, அந்த புக்கில் அதுலலாம் பார்த்து நான் அப்போவே பண்ணுவேன்.
ஆ ஆ
லாவண்யா இருக்குல்ல, லாவண்யாக்குலாம் நான் ஒரு டைம் உருளைக்கிழங்குல பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்
அதெல்லாம் இப்போவுமே சொல்லும், ஏ அப்போல்லாம் நீ சூப்பராக பண்ணுவோம் பிள்ளை, அதே இப்போ தொடரல தொடர அப்படிங்கும்.
ம்.
சரி காடமா தாங்க ஒருத்தன் இன்னும் நூடுல்ஸ் உறிஞ்சிக்கிட்டு உட்காந்து அடுத்த சமையல ரெடியாக போகுது. அவன் இன்னும்
உள்ள எடுத்து போட்டுமா நானும்?
எங்க சிக்கனுங்க
அம்மா இன்னும் பெருசாக, இன்னும் பெருசு பண்ண.
இன்னும் பெருசா?
ம்.
ஏங்க மாவு இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக பண்ணலாம்னு நினைக்கிறேங்க நான்.
ஆ யா.
அப்பதான் சிக்கனு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது மெலிசா தானே இருக்குது, நம்ம வேக வைக்க தானே போகிறோம்.
ம்.
என்ன சோபி பண்ணிட்டு இருக்க தெரியுதா உனக்கு? ஏன் எங்க சோபி நீங்க நினைப்பீங்க இந்த ஷார்ட்ஸ்ல வந்து எடுக்கிறதெல்லாம் சும்மான்னு சொல்லிட்டு, எங்க சோபி பண்றதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸாவே எடுக்கிறோம். இங்க பாருங்க, சப்பாத்திக்கு படுற கொடுமைதான். இங்க பாருங்க, இப்ப எதுக்கு உங்களுக்கு பிடிக்கிறோங்க? இது வச்சிடறியா?
இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா, நான் கையிலே பண்ணிக்கிறேன்.
வெயிட் வெயிட்ரு வச்சிடலாமா? கை
கையிலே பிடிச்சி இழுத்துருமா இல்லாட்டியா சைடில்.
அவங்க அப்பா இருக்காரு பாரு, சொல்லி இப்படிதான் சொல்லி தருவார். இந்த அப்பாங்களே இந்த என்னது தெரியும் என்னைக்கு உருட்டுறது சோபி?
இதோ வந்துருச்சு பாருங்க, எவ்வளோ பெருசா. நான் அதான் கையோட மகிமை.
எங்க இந்த மாதிரி வந்துச்சுன்னா வச்சுக்கோ, பத்து வருஷம் ஆகும் நம்ம மோமோஸ் ஆகிறது. ஒரு நிமிஷம் அவர் சொல்றேன், இங்க பாரு, நான் சொல்லி தரேன் ஒரு நிமிஷம்.
சரி சரி சரி, நான் பண்ண பண்ண.
இங்க பாரு, இப்படி இருக்கா இந்த கை இப்படி வச்சுட்டு,
ம்.
ஆமாம்.
How it is possible?
ஆ உன் இங்கிலீஷ் எல்லாம் தூக்கிட்டு ஸ்கூலில் வச்சுக்கோ. இன்னும் கொஞ்சம் கோணையாக தான் போகுது. சுருதி சோபி பண்ணாலும் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சிக்கனை வச்சுக்கலாம்.
சிக்கன் போட்டுக்கலாம்.
சிக்கனே காணும்.
இதெல்லாம் சிக்கன் தாப்ல.
கொத்தியாச்சுல, கொத்து கொத்து கொத்துன்னு நசுக்கியா சின்ன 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 பீஸ்
அந்த மாதிரி நம்ம அந்த இது பார்த்தோம்ல,
என்னது?
இந்த கோலா உருண்டை சாப்பிட்டோம்ல அன்னைக்கு,
ஆ
அந்த மாதிரி.
அது அதுலேயும் அது அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்களே, அந்த மாதிரி அந்த மாதிரி இது மோமோஸ் கோலா உருண்டை, அவ்வளோதான்.
ஓ
மோமோஸ்
ம்
நான் நான் பண்றேன்.
என்ன சுருதி பண்ணிட்டு இருக்க? தெக்கால வடக்கால போய்கிட்டு. ஏய் ஏன் பிள்ளைங்களா இப்படி சூப்பராக பண்ணியிருக்க.
ஏன் நமக்கு வேறு கரெக்டாக வச்சு கொடுத்துருந்தாங்க. ஆ
அடுத்ததுலேருந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ண.
அப்படி நீ சொல்லிட்டே இருந்தால் கரெக்டாக பண்ணிடுவேன்.
நான் நானே பண்ணிட்டு இருந்தா காடை முட்டை. இப்போ நான் உனக்கு புரோட்டாவை போட சொன்னேன்,
ரோட்டில் உள்ள வடை தட்டதுல
வடை தட்டு தானே.
அப்போதான் ரவுண்டாக வரும்.
சுருதி சுருதி நீ இந்த பக்கம் வந்து வேடிக்கை பாரு, நான் எப்படி சுட்டுறேன்ட்டுங்களா.
இங்கே பாரு, நவரு நான் சொல்கிறேன். இங்கே பாரு, இப்படி இப்படி தட்டி இப்படி வைக்கணும்.
ஐயோ இன்னைக்கு நான் எப்படி மோமோஸ். ஆ
இப்படி இப்படி உருட்டு, இப்படி உருட்டு.
ஆ சூப்பர் சுருதி, அதே மாதிரி பண்ண. ஆ பரவாயில்ல, நல்ல விஷயம் தான். எதுக்கு சைடு இவங்கெல்லாம் எக்ஸைட்மெண்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இன்னைக்கு நம்மளோட மோமோஸ் வேலைக்கு ஆகுது. சரி ஓகே, நான் இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு ஃபைனலாக உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். எல்லாமே உருட்டி வச்சுட்டேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் இருக்கு. என்ன பண்ணுறது, நமக்கு வரதை வச்சு ஓட்டிட்டு போக வேண்டியதான், விடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டுல அது இது கடைசியாக ஒன்று இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இது வந்து கொழுக்கட்டை மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஓ, இது அதுக்கு பேர் கொழுக்கட்டையா?
ஆமாம்.
இதெல்லாம் மோமோஸு.
சரி விடு விடு விடு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்குள்ள வச்சிடலாம். சேப்பு தான் கொஞ்சம் கரெக்டாக வரல, மற்றபடி எல்லாம் கரெக்டாக இருக்கு. ஏ உள்ள டேஸ்ட்டு தான் எப்படி இருக்கும்? வேற லெவலில் இருக்கும்.
டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
வேற சிக்கன்னாவே நல்லா தாங்க இருக்கும், உப்பு காரம் இருந்தா.
பார்த்தேன்.
எப்படி இருக்கு? இதுதான் மோமோஸ்.
இன்னும் சாப்பிடலையே, சாப்பிடாம இருக்கு.
ஆ சாப்பிட்டு தான் சொல்லுவியா? ஒரு அக்கா மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா சுருதி? அக்கா மேலே நம்பிக்கை இல்லைன்னு போதும், சிக்கன் மேலே நம்பிக்கை இல்லை? சிக்கன் எப்படினாலும் நல்லா இருக்கும்ல. இந்த இடத்துல ஏதோ சுருதி வெள்ளை வெள்ளையா இருக்கு.
அதான் தம்பி டெலிவரி ஆகிறப்ப அந்த சோப்புல மாற்றி மாற்றி போட்டோம்ல ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப.
உனக்கு மட்டும் எப்படி சுருதி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கு? எனக்கும் அதே மாதிரி தான்.
எத்தனை நாள்? பத்து நாள் அதுக்கு அங்கேயே இருந்தோம்ல.
ஆமாம் சுருதி, ஆனால் நீ கலர் ஆகிட்டு தெரியுமா இங்கே வந்ததும்? ஏன் சுருதி ஊருக்கு போவல்ல, காஞ்சி போய் இன்னும் ஒரு மாசத்துல கிளம்பிடுவியா?
எங்கள் ஊர் தண்ணி அப்படி.
நானும் எங்கள் ஊருக்கு போனால் அப்படித்தான் அவன். இது இப்படி திறந்து திறந்து பார்த்தீங்கன்னா வேவாது சுருதி, மூடி வச்சுன்னா வெந்துடும். என்ன சொல்ற? அங்கே பாரு பேசுகிறான் பாரு. என்ன சொல்கிறேன்? ரித்திகா செல் ஆஃப் பண்ணுமா? ஏ அப்பட்டு பட்டு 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 பட்டா.
பட்டு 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 பட்டு.
அம்மா பெரியப்பாக்கு உமா சொல்ல. பெரியப்பாக்கு உம்மா, பெரியப்பாக்கு உம்மா. மூக்குல நேற்றுக்கு என்ன அதே மாதிரி விளையாடுறான் பாருங்க. இது சுருதி, இது என்ன விளையாட்டு சுருதி? இங்க பாரு, மூக்கு மூக்கு உரசுறதா? மூக்கால மூக்க தொடுறாங்க. உம்மா உம்மா குத்துரு உம்மா. ஆ தன்வந்த கலர் ஆயிட்டான் பாருங்க நல்லா. தன்வந்த கலரு. இங்க ஒருத்த பாருங்க அழகு பையன், இவன் தான் அமைதியா கிடக்குறான், பாவம் தங்கம்.
விளையாட்டு பேர் என்னது?
பாரு பாத்தியா? ஏய் பாரா.
ஏ ரொட்டி ரொட்டி ரொட்டி, ஏ ரொட்டி, ஏ ரொட்டி ரொட்டி ரொட்டி.
ரொட்டி.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ஃபேமிலியோட ட்ரெண்டிங்ல போற ஒரு சாங் தான். வாமா. அ அ அ கேட்டியா, அ அ அ அ அ அ அப்பாத்தியா, அ அ அ அ ஏ ஏ ஏ ராத்திரிக்கு ஏ ரொட்டி ரொட்டி ரொட்டி, ஏ ரொட்டி ரொட்டி ரொட்டி, ஏ ரொட்டி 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 ரொட்டி, ஏ ரொட்டி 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 ரொட்டி.
ஏ தோசை இட்லி பாரு, தோசை தோசை
தோசை, இட்லி, சாம்பார், தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி.
இட்லி சாம்பார் சட்னி சட்னி. ஒரு கை இட்லி சுட்டு சாப்பிடுறோம்.
தேடி பிடிச்ச ஹோட்டலை வாங்கிட்டு வந்த பார்சல இந்த ஹோட்டல் தெரியல.
நன்னந்தே இருமா இருமா, இந்த பாட்டை பாடலாம். என்ன பாட்டு? அ அ அ ஆ ஆ ஆ என்னது?
அப்பாத்தி பாத்தியா?
அண்ணாவை பாத்தியா? அதான் பார்த்தேன்.
அப்பாத்தி பா ஆஹா இல்ல அப்பாத்தி அப்பா அப்பாத்தி பா அப்பாத்தி கேட்டேனா அப்பாத்தியா அப்பாத்தி கேட்டேனா அப்பாத்தியா
அண்ணாவை பாத்தி. சரி ஏதோ ஒண்ணு. அண்ணான பாத்தியா, அதாத்தி தே தே நா அக்கேத்தியா அத்தானி கூ கூ வா. ஏ ரொட்டி ஏ ரொட்டி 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 ஏ ரொட்டி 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 ஏ ரொட்டி.
ரொட்டி.
ஏ ரொட்டி.
ம் தெரியுமாவே பக்கத்து
அவன் தனியா சிரிச்சிட்டு இருக்கிறான்.
ஆமா ஆமா ஆமா,
வெளியே அவன தூக்குமா?
ஒன்று வரையா?
போது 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 போது. ஆ, போதும்.
கொஞ்சோண்டு பாப்பா ஹைட் ஆயிருச்சு. நீ என்னோட ஹைட்டுக்கே வந்தா நான் எப்படி தூக்குறது?
ம், போதும் போதும் போதும்.
சரி, நம்ம அந்த மோமோஸ் இறக்குறேன்.
உங்களோட ஹைட் ஆயிட்டேன்.
ஆமா, கொஞ்சம் இறக்க. நீ ஏன் இவங்க போதுமா?
ஆஃப் பண்ணிடு.
ஐயோ ஏ ரொட்டி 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 என்னது? ஏ மோமோஸ் மோமோஸ் மோமோஸ். ஏ போச்சே, தூக்கு சொல்றான். இப்போ நாலு தூக்கு தூக்குனா உங்க மோமோஸ் சேர்த்து நான் தான் சாப்பிடுவேன். ம் போ, பாய், குட் நைட். ஆ அவ்வளோதான்.
உனக்கு என்ன வேணும்?
எங்கடா போற வெளியே? பூமா சுத்துருவோம் வந்துருவான். நம்ம சாப்பிட்ற போற பயந்துட்டு. சோபி சார்ஜ் போட்டுக்கணும். எங்க இவன் சாப்பிடுவானா சொல்லி இவ்வளோ சீச்சி இருக்குன்னு சொல்லு.
இந்த சீச்சி.
சீச்சி சீச்சி சுடுது, சுடலையா? என்ன நல்லா இருக்கா? ஏ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏ தண்ணி குடிச்சிருச்சு. நல்லா இருக்காமா? என்னடா சாமி ஆடுற? சோபி எப்படி இருக்க? என்னக்கா சட்னி தொட்டு சாப்பிடுங்க.
சட்னி இல்ல, சாஸ்.
ஆ சாஸோட சாஸோட அது அது தொட்டுக்க சட்னி சொல்லி அந்த குழம்பு தொட்டு சாப்பிடு, சூப்பராக இருக்கும். நான் வேறு குழம்புன்ட்டேன். ஏ நல்லா தொட்டு சாப்பிடு, காரெலாம் அவ்வளோ இல்லை. எப்படி இருக்க டேஸ்ட்டு? பிடிக்கலையா? புதுசாக சாப்பிட்றனால ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ம்.
ஆ ஏன் சுருதி எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்கு.
சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சா?
ஏய் தம்பி, அது வாங்கிக்க, அது கையில்
உட்காருமா, உட்காரு. சாப்பிடு, சீச்சி சாப்பிடுமா, சீச்சி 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 சாப்பிடு. மத்தியானமே கேட்டாலும் சுருதி, அம்மா சீச்சம்மா அப்படின்னா.
ம்
அம்மா அனி
ம்
அண்ணு நான் எடுத்துட்டு வரேன். அண்
தண்ணியா?
ம்
ம் இந்த பெருமை ஊறுகாய்.
அண்ணு ஆப்பு அதெல்லாம் அவனே வச்சுக்கிட்டு பேர்.
தன்னந்தா இங்க வா.
தீயா சட்னி கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு, காரமாக இருக்கிற மாதிரி இருந்தா. இந்தா இந்த அது போய் வாப்பா.
தம்பி தம்பி கொடுப்பல தண்ணி.
இது என்னது? அண் குழம்பு நல்லா இருக்கா சுருதி?
ம்.
நீ இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடு எப்படி சாப்பிடுறது? சாப்பிடு, உட்காந்து சீச்சி சாப்பிடு, உட்காந்து. இவனுக்கு ஊட்டி சுருதி. சுருதி ஒன்று ஊட்டிட்டா கூட வயிறு நிறைஞ்சிடும். ஐயோ என்னம்மா தண்ணி குடிக்கிறது என்ன பேசுறாங்க? என்னம்மா இது? ம் சரி சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட மாட்டேங்க. நம்ம ஏன் டிவைட் பண்றாங்க அவன்?
ம்.
நம்மள டிவைட் பண்ற வேலை தான் பார்ப்பான். சரி சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சோபிக்கு பிடிச்சிருச்சு போல, அடுத்த ரவுண்டு வாங்கிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்காங்க.
ஏய் வாடா தம்பி.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டு உண்மையை சொல்லுவார். சாப்பிட்டு சொல்லுங்க, அப்புறமா சொல்கிறேன்.
சூடாக இருக்கு, அப்புறம் சொல்கிறேன்.
பத்து நிமிஷம் நல்லா வந்துடுது.
ம், சூப்பராக இருக்கும்.
ம் அந்த சட்னி சாப்பிட்ற டேஸ்ட்டாக இருக்கலாம். நான் கூட காரமாக இருக்குன்னு நினச்சேன். அந்த சுகர்லாம் போட்டதும் மேனேஜ் ஆயிடுச்சு.
தம்பி.
நான் ஒரு சைனீஸ் செஃப்பு. ஏன் சுருதியே, நீ யோசிச்சு சுருதியே, நம்ம பக்கம் எப்படி இந்த அளவுக்கு அறிவுன்னு தான் யோசிக்கிறா. அது அப்படியும் இல்லைங்கிறியா?
நான் சொல்ல மாட்டேன்.
அறிவே இல்லைங்கிறியா?
எங்க அப்பா தான்.
எங்கள் அப்பா நல்லா சமைக்கிறேங்கிறியா? அப்பா என்னைக்காவது உனக்கு மோமோ செஞ்சு கொடுத்துருக்காரா?
அப்பா பழசா
தண்ணி.
அதே பெரிய மோமோஸ் தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோமோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
மோமோஸ் ஆட் போட்டுருங்க.
மோமோஸ் கலர் ஹார்ட் இல்லம்மா, ஒயிட் கலர்.